Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kodaikanalலில் பார்க்க வேண்டிய இடங்கள் தான். நம்ம மலைகளுக்கு இடையே ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். நம்மளை முதல் முதல்ல kodaikanalலில் வரவேற்கிறதே இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சி தான். இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சியில் 150 அடி உயரத்துலேருந்து பாறையிலேருந்து தண்ணி விழுறதுனால பார்க்குறதுக்கு நல்ல வெள்ளி போல் தெரியும். வெள்ளி நீர்வீழ்ச்சின்னு வந்துருச்சு. இந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாம் தடை விதிச்சிருக்கோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி குளிச்சிருக்கிறாங்க. இப்போ தண்ணி எப்போ அதிகம் வரும் சொல்ல முடியாது, அதனால குளிக்கலை. இதுக்கு வெளியிலேயே சுட சுட டீ எல்லாம் இருக்கும். பக்கத்துலேயே கோக்கர்ஸ் வாக் பக்கத்தில் ரூம் போட்டிருந்தோம், கோக்கர்ஸ் டவர். இந்த ரூம் நல்லாவே இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 2000 பே பண்ணோம். ஃபுட்டும் மேலேயே நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே ஹாட் வாட்டர் வந்துச்சு. நம்ம தங்கிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பட்ஜெட் ரூம் தான். நம்ம ரூம் காலி பண்ணிவிட்டு வெளியில் சுற்றி பார்த்துட்டு ரெண்டாவது வந்து ரெஃப்ரெஷ் ஆகும்னா அவங்க நம்ம அலோவ் பண்ணுறாங்க. அங்கேருந்து கிளம்புனதும் ஃபஸ்ட்டு அப்பர் லேக் வியூ பார்க்குறோம். அப்பர் லேக் வியூ பார்க்கும்போது நட்சத்திர ஏரி தான் நமக்கு அங்கேருந்து தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மேலேருந்து நம்ம அந்த இயற்கை காட்சிகள்லாம் ரசிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த அப்பர் லேக் வெளியில் பக்கத்துலேயே நிறைய கடைகள் உண்டு. அங்கே கைவினை பொருட்கள் எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. நமக்கு விருப்பப்பட்டால் அதை கூட நம்ம வாங்கிக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாவும் இருக்கும். இப்போ அப்பர் லேக்கில் உள்ள வியூ எல்லாமே சுற்றி பார்க்குறோம். அங்கங்கே இருக்கிற பில்டிங், அந்த இயற்கையான காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும் போதே ஒவ்வொரு இடத்தையும் பிளான் பண்ணிக்கிட்டு போனால் மட்டும்தான் எல்லா இடத்தையும் பார்க்க முடியும். நமக்கு தெரியாமல் அது ஒன் வே விட்டுட்டு வந்து பார்க்கலான்னு நினச்சா திரும்ப சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் போகும்போதே அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மேலேருந்து பார்க்கும்போது நமக்கு நல்லா சின்ன சின்னதாக தெரியும் எல்லாமே. இந்த லேக்கில் தான் போட்டிங்லாம் போயிட்டுருப்பாங்க. எவ்வளோ பெரிய மரங்கள், 100 வருஷத்துக்கு முன்னுக்குட்டி வளர்த்த மரங்கள் எல்லாமே ரோட்டு ஓரத்தில் இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அடுத்து உள்ள வானிலை ஆராய்ச்சி மையம் இருக்குது, அங்கே போகிறோம். அங்கேயும் நல்ல வெயில் டைம் இருந்துச்சுன்னா நம்ம போனால் ரொம்பவே யூஸ்ஃபுல். நம்ம டைரெக்டாக அவங்க பார்க்க வைப்பாங்க. வெயில் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நமக்கு கிளியராக எதுவுமே தெரியாது. உள்ளே நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. அவங்க அப்பப்போ எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே அது எல்லாத்தையும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். நடந்து போய் நம்ம பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு. அங்கே வெளியிலேயே இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் உண்டு. kodaikanalலில் நம்ம சுற்றி வண்டியில் போயிட்டுருக்கும் போதே ஃபுல்லாக மரங்களாக தான் தெரியும். எல்லாமே நல்ல பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். நம்ம அடுத்தது போயிருக்கிற இடம் மேயர் பாயிண்ட்டு தான். மேயர் பாயிண்டில் நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ரிலாக்ஸாக போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு கூட வரலாம். மரத்திலே செய்யப்பட்ட பெஞ்சஸ், தூண் மாதிரி அமைச்சிருப்பாங்க ஃபோட்டோ எடுக்கிற மாதிரிலாம்.
நல்லா மேலேருந்து வியூ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். மேலேயும் இந்த மாதிரி கூடாரம் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ்லேயும் ஏறி நம்ம வியூலாம் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். சூப்பரான ஒரு பிளேஸ் தான். இந்த மேயர் பாயிண்ட் வந்து பேரிஜம் லேக் போகிற வழியில தான் இருக்கும். அந்த பேரிஜம் லேக் போகணுன்னாலே ஒன் டே நமக்கு சரியாக போயிடும். அதுவும் ஃபாரஸ்ட் வண்டி தான் வந்து நம்மளை கூட்டு போவோம். நம்ம சொந்த காரில் போகிறதா இருந்தால் ஃபஸ்ட்டே பெர்மிஷன் வாங்கி வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளால் போக முடியும். நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பேரிஜம் லேக் போகிற வழி வந்து இந்த மேயர் பாயிண்ட் வியூவிலேருந்து நம்ம பார்க்கும் போதே தெரியும். அந்த ரைட் சைடில் உள்ளுக்கு ஒரு ரோடு போகும். அந்த ரோடை பார்த்தா தெரியும், அங்கேருந்து ஒரு கார் கூட வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் பேரிஜம் லேக் போகிற வழி. உள்ளே போகும்போதே நமக்கு கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டி நிப்பாட்டி நிறைய வியூ பாயிண்ட்லாம் அவங்க காமிச்சிட்டே தான் கூட்டு போவாங்க. மேலே போனோன்னா ஒரு லேக் இருக்கும், அவ்வளோதான். நம்ம பார்த்துட்டு அப்படியே கீழே வர்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடமும் நம்ம ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த லேக்குக்கு வெளியிலையே நல்லா காளான் எல்லாமே சூடாக அவிச்சு வச்சுருப்பாங்க. நமக்கு கொஞ்சம் குளிர் தெரிகிறதுனால அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அந்த பேரிஜம் லேக் ரோடு இதுதான். அங்கேருந்து ஒரு கார், ஒயிட் கார் வந்துக்கிட்டே இருக்குது. இது உள்ளே தான் போயிட்டு நம்ம வெளியில் வருவோம். ஃபாரஸ்ட் வேன் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுலேயும் ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சொல்லி சார்ஜ் பண்ணி உள்ளே கூட்டு போயிட்டு கூட்டு வருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பைன் ஃபாரஸ்ட் தான். இந்த ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு வெளிப்பக்கத்துலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டு, பழங்கள் எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருக்கும். கேரட்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு கலரில் தெரியும். பைன் ஃபாரஸ்ட்டில் 100 வருஷத்துக்கு முன்னாடியே வளர்க்கப்பட்ட மரங்கள் எல்லாம் இருக்கும். எல்லா மரமும் பார்க்குறதுக்கே நல்ல உயரமாக கம்பீரமாக இருக்கும். மோஸ்ட்லி படம் எடுக்கிறதுக்கெலாம் இந்த இடத்த தான் விரும்பி வருவாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் இடையில நல்லா கேப் விட்டு நம்ம ரிலாக்ஸாக நடந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே குதிரை சவாரியும் இருக்கும். அங்கங்கே எல்லோரும் குரூப் குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பாங்க. உள்ளே தள்ளி போக போக ரொம்பவே நல்லா இருக்கும். மரங்களுக்கு இடையில நல்லா கேப் விட்டு அந்த மணலில் ரிலாக்ஸாக நம்ம நடந்துட்டு வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் பாருங்கள், கீழேருந்து மேலே வரைக்கும் நேராக போய் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தாப்புல இருக்கும். இந்த மரத்தோட நிழல் எல்லாமே நம்ம கீழே உட்காந்துக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஒவ்வொரு தூணுக்கு இடையிலையுமே நல்லா சூப்பராக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். அதுக்கு அடுத்தது நம்ம போகிறது குணா குகை தான். கமலஹாசன் நடித்த குணா படத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிற மஞ்சும்மல் பாய்ஸில் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருச்சு. உள்ளே நிறைய வேர்களாக இருக்கும். ஒவ்வொரு வேர்லையும் நம்ம ஏறி மேலே போய் பார்க்கலாம். அதுலேயும் அங்கே ஃபாரஸ்ட்டில் உள்ளவங்க இருப்பாங்க. நம்மளை ஓரளவுக்கு மேலே விட மாட்டாங்க.
இந்த குகையில் யார் எங்கே விழுந்தா கூட கண்டுபிடிக்க முடியாது. ரொம்பவே உலகத்திலே ஆபத்தான குகை குணா குகை தான். நம்ம போய் மேலே ஏறி வியூஸை மட்டும் பார்த்துட்டு வரலாம்.
ஏய், தட்டி விட்றாத.
ஃபோட்டோஸ் அது இதுன்னு எடுத்துகிட்டே இருப்பாங்க. வெளியில் வர்ற இடத்துலையும் நம்ம நின்று ஃபோட்டோ எடுப்போம்.
பண்ணிருக்காங்க.
நிறைய குரங்குகள் கிடக்கும். நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு போனாலே நம்மகிட்ட வந்து அது பிடுங்கி வாங்கிட்டு போயிடும்.
ஒரிஜினாலிட்டி இருக்கணும்டா.
ரொம்ப கவனமாக எதுவுமே ஸ்நாக்ஸ்லாம் நம்ம கையில் வைக்காம தான் உள்ளே போய் பார்த்துட்டு வரணும்.
ஒரிஜினாலிட்டி போச்சுன்னா.
முன்னாடிலாம் இந்த பாதை ஒரு சின்ன பாதையாக தான் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பெருசாக்கி உள்ளே போயிட்டு வர்றதுக்கு பயமே இல்லாத மாதிரி இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தூண் பாறை தான். இந்த இடத்துல நம்ம போய் பார்க்கும்போது 3 தூண் வந்து இருக்கும். சில நேரத்தில் மிஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே மறைச்சிரும். அந்த மிஸ்ட்டு போகிற நேரத்தில் நம்ம பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். நல்ல உயரமான தூண்கள் 3 இருக்குதும். பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துலையும் முன்னாடி உள்ள குணா படம் எடுத்திருக்கிறாங்க. லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி செடிகள்லாம் இருக்கும். நல்லா பூலாம் பூத்து ஒரு சின்ன கார்டன் மாதிரியும் வச்சுருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். வெளியில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இடம் இருக்கும். அதையும் நம்ம முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். தூண் பாறை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஊச்சியாகவும் வந்துருக்கும். கீழே பார்க்கும் போதும் நிறையா இடங்கள் தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பசுமை பள்ளத்தாக்கு தான். இவ்வளோ நேரம் சுற்றி திரிஞ்சிட்டு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசையும் இருக்கும். அந்த பசுமை பள்ளத்தாக்குக்கு போகிற வழி ஃபுல்லாகவே கடைகளாக தான் இருக்கும். எல்லாமே சாக்லேட் கடைகள், அப்புறம் கிராம்பு, பட்டை அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு தேவையான ஸ்பைசி ஐட்டம் கூட அங்கே வாங்கிக்கிடலாம். மோஸ்ட்லி இருக்கிறது ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தான் இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கும் போதே. ஒவ்வொன்றும் ஒன்றும் நல்ல கலராக அட்ராக்ஷனாக வச்சுருப்பாங்க. அப்புறம் கைவினை பொருட்கள் கொஞ்சம் இருக்கும். குட்டீஸ்களுக்கு விளையாட்டு பொருட்கள் அதை மாதிரி சின்ன சின்ன ஷாப்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு நடந்தாந்தான் அங்கே பசுமை பள்ளத்தாக்கு இருக்கும். அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த இயற்கை காட்சிகள் எல்லாமே. இந்த ஷாப்பெல்லாம் நம்ம பார்த்துட்டு ரிட்டன் இதே பாதைக்கு தான் வருவோம். மேலேருந்து பார்க்குறோம், கீழே மலைகள் எல்லாமே தெரியும். நல்லா கம்பி வேலிலாம் கொடுத்து தான் வச்சுருப்பாங்க, ரொம்ப சேஃப்டியாக. சூப்பரான ஒரு வியூ இது. வெளியில் வந்தாலே இங்கே குதிரை சவாரிக்கு எல்லாமே இருக்கும். நம்ம போகணுன்னாலும் போய்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிரையன் பூங்கா. இந்த பூங்காவில் நிறைய மலர்கள் இருக்கும், செடிகள் வச்சுருப்பாங்க, கண்ணாடி மாளிகை இருக்கும். ஆனால் க்ளோசிங் டைம் அப்போ நம்ம போனால் உள்ளே நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. கொஞ்சம் முன்னக்கூட்டியே போயிடணும். நாங்கள் போகும்போது தான் எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரோஸ் பூக்கள் கூட எதுவுமே பூக்களை.
அப்போ தான் எல்லாவுடைய செடியும் கட் பண்ணி அதை அது வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே போனால் நிறைய டிஃப்ரெண்ட்டான பூக்கள், நல்லா ரிலாக்ஸாக பார்க் மாதிரி இருக்கும். அந்த புல் தரையிலேயே நம்மளே படுத்து அவ்வளோ தூரம் நடந்து சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கு கடைசியில் இந்த மாதிரி பார்க்குக்குள்ளே போனால் நமக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம். 6 மணிக்கு மேலெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான லீஃபு, பூக்கள் எல்லாமே பார்க்கும்போது நமக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நான் கொடைக்கானலில் ஒவ்வொரு இடத்துக்கும் எவ்வளோ டிக்கெட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றிலாம் போட்டு விடுறேன். கொடைக்கானலில் ஓரளவுக்கு மோஸ்ட்லி ஒன் டேயே இவ்வளோ இடம் பார்த்தாச்சு. கடைசியாக இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு தான் போகிறோம். பாருங்கள், ஃப்ளவர்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நல்லா கலர்ஃபுல்லாக நிறைய கலரில் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம டைமை மேனேஜ் பண்ணி பார்த்தோன்னா எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். டைம் ஆக ஆக நமக்கு குளிரும் தாங்க முடியாத அளவுக்கு குளிர ஆரம்பிச்சிரும். நல்ல வெயிலாகவும் இருந்தாலும் குளிர தான் செய்யும். இந்த பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரோஸ் பூ மாதிரியே நல்லா மரத்தில் பூத்து தொங்கிச்சு. ஒவ்வொரு சேஃப்லையும் புல்லெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் அங்கேருந்து நம்ம வியூ பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்த ரோடு, கீழேருந்து ஏறுற மலையோட ரோடு எல்லாமே தெரியும். குறிஞ்சி ஆண்டவர் கோயிலில் உள்ள அந்த குறிஞ்சி பூ 2030 பூக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. 12 வருஷம் கழித்து தான் பூக்கும். அந்த கோயிலும் ரொம்ப அமைதியாக இருக்கும். நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. எல்லா வியூஸையும் பார்த்துக்கிட்டோம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.